இவர் விருது வாங்குவதற்காக படம் எடுக்கிறாரா, இல்லை இவர் எடுக்கும் படங்கள் விருது வாங்குகிறதா என்ற குழப்பம் ஒரு சில இயக்குநர்கள் மீது வந்து தீரும். அந்த இயக்குநர்கள் பட்டியலில் வெற்றிமாறனுக்கு நிச்சயம் ஒரு முக்கியமான இடம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். சைதாப்பேட்டை பக்கம் பேன்பேட்டை என்ற இடத்தில் ஒண்டி குடித்தன ரூமிலிருந்து பள்ளிக்கு போய் வந்த சிறுவன் தான் வெனிஸ் உலக திரைப்பட விழாவில் தான் இயக்கிய படத்திற்காக விருது வாங்கினார்கள். வெற்றியின் இந்த பயணத்தை ஒரு வரியில் சொல்லி முடித்துவிட்டாலும் இந்த பயணத்தில் பல இடையூறுகளை சந்தித்திருப்பார் வெற்றிமாறன். ஆரம்பத்தில் தான் வெற்றி என்று குறிப்பிட்டது பெருமையல்ல. அந்த பெருமைமிகு சொல்லுக்குள் ஒளிந்திருக்கும் பெயர் 1999 சினிமா துறையில் இருந்தாலும் இத்தனை வருடங்களில் 4 படங்களை மட்டுமே படைத்த ஓர் இயக்குனர் அவர். தனுஷ் என்ற மனிதருக்குள் இருந்த நடிகரை வெளிக்கொண்டு வந்த பெருமை செல்வராகவனை மட்டுமல்ல வெற்றிமாறனையும் சாரும். இவர் நினைத்திருந்தால் 2007 பொல்லாதவன் கொடுத்த வெற்றியை வைத்து பல கமர்ஷியல் படங்களை எடுத்து கல்லா கட்டியிருக்க முடியும். ஆனால் சினிமாவை ஆத்மார்த்தமாக நேசித்து தேர்ந்த படைப்பை மட்டுமே இன்று வரை தமிழ் சினிமாவுக்குள் கொடுத்து கொண்டிருக்கிறார் வெற்றிமாறன். விசாரணை படத்திற்காக வெனிஸில் இவர் விருது வாங்கிய கதையே ஒரு படமாக எடுக்கலாம். விசாரணை கதையை தனுஷிடம் தயாரிக்க கேட்கும் போது தியேட்டர்ல 3-3 நாள் ஓடுற ஒரு கதை இருக்கு, தயாரிக்கிறீர்களா என்று கேட்டிருக்கிறார் வெற்றிமாறன். எந்த ஒரு இயக்குனரும் தன் தயாரிப்பாளரிடம் இப்படி கேட்டிருக்க வாய்ப்பு கிடையாது. என்ன செய்வது, தமிழ் சினிமாவின் தற்போதைய நிலை இதுதான். வெற்றியின் மீது நம்பிக்கை வைக்காத தனுஷ் வெற்றிமாறனை நம்பி படம் தயாரிக்க ஒப்புக்கொண்டார். இந்த படம் விருது வாங்கணும் என்ற தாரக மந்திரத்தை மட்டுமே வைத்து விசாரணை படத்தை இயக்கினார். நாடகம் எனும் கலையிலிருந்து ஆரம்பித்ததுதான் சினிமா. காலப்போக்கில் கலை என்பதை மறந்து வணிக நோக்கில் மட்டுமே இன்று வரை செயல்பட்டு வருகிறது அந்த சினிமா துறை. இதை தகர்த்தெறிய இவரை போல் ஒரு சில இயக்குநர்களாலேயே முடியும். சரி, நாம் வெனிஸில் விசாரணை கதைக்குள் வரலாமா? படமும் நல்லபடியாக எடுத்து முடிக்கப்பட்டது. வெற்றியும் வெனிஸ் நகரத்திற்கு புறப்பட்டார். சினிமா எனும் கலையை கொலைவெறியோடு காதலிக்கும் ஆட்கள் வெனிஸில் எத்தனையோ ஏராளம். அதனால்தான் வெனிஸ் திரைப்பட விழா என்றால் விருதை தாண்டிய ஓர் உள்ளுணர்வு இருக்கும். அப்படித்தான் வெற்றிமாறனுக்கும். கண்ணில் தென்படும் இடமெல்லாம் சினிமாவால் சூழப்பட்டிருந்ததை வெற்றிமாறன் திகைத்து பார்த்துக் கொண்டிருந்தார். ஹோட்டலுக்கு வெளியே இருந்த ஒரு சேரில் ஒரு நடிகையின் சிலை அமைக்கப்பட்டிருந்தது. அதுதான் அந்த நடிகை கடைசியாக உட்கார்ந்து சாப்பிட்ட இடமாகும். அந்த அளவுக்கு கலையையும் கலைஞனையும் அடையாளம் காண் ஊருதான் வெனிஸ் நகரம். இப்படி ஒரு இடத்தில் விசாரணை படத்தை எப்படி அரங்கேற்றுவது என எடிட்டர் கிஷோரோடு கலந்துரையாடல் நடத்தினார் வெற்றிமாறன். படத்தை அனுராக் காஷ்யப்பிற்கு அனுப்பி வைக்கிறார். படத்தை பார்த்த அனுராக் இந்திய சினிமாவுக்கு ஒரு புது திரைமொழி வரப்போகுது என்று விசாரணை படத்துக்கு மேலும் மரியாதை செலுத்தினார். தவிர கேன்ஸ் பட விழாவுக்கு படத்தின் டிவிடியை அனுப்பச் சொல்லியிருக்கிறார். படமும் தேர்வானது. அந்த செய்தி வெற்றியை வந்தடையும் போது குடும்பத்துடன் டின்னர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். கேன்ஸிலிருந்து வந்த மெயிலை பார்த்துவிட்டு வெனிஸ் திரைப்பட விழாவில் போட்டி பிரிவிற்கு தேர்வான முதல் தமிழ் சினிமா இதாமா என்று நெகிழ்ந்து போய் தன் மனைவியிடம் தெரிவித்திருக்கிறார் வெற்றிமாறன். வெனிஸில் படம் பார்த்த பல்வேறு இயக்குநர்கள், நடிகர்கள் அங்கு படம் பார்த்து இங்கே வந்து நெகிழ்ந்து பிரஸ் மீட் வைத்து விசாரணையின் புகழ் பாடியிருக்கிறார்கள். இதுதான் விசாரணை கடந்து வந்த பாதை. வெற்றியின் வெற்றிக்கு கிடைத்த முதல் அங்கீகாரம் இதுதான். இந்த மனிதன் இயக்குனர் பாலு மகேந்திராவின் உதவி இயக்குனர் என்பது ஊரறிந்த செய்தி. அவருடன் முதல் சந்திப்பு எப்படி நிகழ்ந்தது தெரியுமா? டிசம்பர் 26, 1997. சாலி கிராமத்திற்கு பெரிய பூட்ஸ், இன் பண்ணிய சட்டை, நிறைய வளர்ந்த சுருள் சுருளான முடிகளோடு, லயோலா மாணவன் என்கிற பெருமிதத்தோடு, சினிமா அதிகம் பார்த்ததால் எல்லாம் தெரியும் என்ற மனோபாவத்தோடு, இப்படி பல அம்சங்களோடு எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று பாலு மகேந்திராவை அழைத்திருக்கிறார். எதையோ வாசித்துக் கொண்டிருந்தவர் என்ன வேணும் என்கிற தோரணையில் இவரை பார்த்திருக்கிறார். Hello mister Balu Mahendra, my name is Vetrimaaran, father name is Rajanayagam, nice to meet you என சொல்லியிருக்கிறார். வெளியில் போ, நாளைக்கு வா பார்க்கலாம் என சொல்லி விரட்டி அடித்திருக்கிறார் பாலு மகேந்திரா. வெற்றியின் வெற்றி பயணம் இப்படித்தான் ஆரம்பித்தது. முன்பே சொன்னது போல நீண்ட இடைவெளிக்கு பிறகு படத்தை எடுப்பார், படமும் வெற்றியடையும். இப்படித்தான் பொல்லாதவன் படத்தை இயக்கினார். செல்வராகவன் தாதாவாக தனுஷின் வாழ்க்கையை பொருத்தி பார்த்தால் தாதாவின் வாழ்க்கையில் குறுக்கிடும் ஒரு சாமானியனாக தனுஷை நுழைத்து பார்த்திருப்பார் வெற்றிமாறன். அமோரஸ் பெரஸ் என்ற படம்தான் ஆடுகளம். அந்த படத்தின் நாய் சண்டை, இந்த படத்தில் சேவல் சண்டை. சிறு வயதில் வெற்றிக்கு சேவல் வளர்த்த அனுபவம் இருந்ததால் படத்தையும் நேர்த்தியாக கொடுக்க முடிந்தது. சேவல் சண்டைதானே என அவ்வளவு எளிதாக அந்த படத்தை கடந்து விட முடியாது. அதற்குள் ஒளிந்திருக்கும் அவர்களது வாழ்வியல் தான் படத்தின் வெற்றி. இப்படி தமிழ் சினிமாவை வணிகம் நோக்கி மட்டுமே நகரவிடாமல் கலையாகவே இறுக்கி பிடித்துக் கொண்டிருப்பது வெற்றிமாறனை போல் சில இயக்குநர்கள் மட்டுமே. மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.